வணக்கம். உங்கள் ஆரோக்கியம் எங்கள் கவனம். இது அன்னமென் கைவண்ணம். இன்னைக்கு எங்க ஆத்துல ஒரு குழப்பம். இன்னைக்கு என்ன சமையல் பண்ணலாம்னு எல்லா இடத்துலையும் இருக்கிறது தான். காத்தால எழுந்திருந்தா என்ன சமையல் பண்ணலாங்கிறது லேடிஸ்க்கு ஒரு தனி ப்ராப்ளமாக இருக்கும். சரி, ஃப்ரிட்ஜை திறந்து பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா வெறுமனே கோவக்காய் மட்டும்தான் இருக்குது. ஒரு 1/4 கிலோ கோவக்காய் மட்டும்தான் இருக்குது. அது கூட 1-2 பழுத்து இருந்தது. இதை வச்சு என்ன பண்ணுறது, பொரியலுக்கும் பத்தாது நமக்கு, அதை வச்சு சாம்பார் மாதிரிலாம் வச்சாக்கா எப்படி இருக்குமோ தெரியாது. சரி அப்படின்னு என்ன யோசிக்கலாம், கறியாக வாங்கின்னு வந்து சமைக்கலாமா அப்படின்னு பார்த்துன்னு போது எங்கள் ஆத்துக்காரர் சொன்னார், புளியோதரை பண்ணிடு, புளியோதரை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுத்து, எனக்கு புளியோதரை பண்ணி கொடு அப்படின்னு சொன்னார். சரி, என்ன கோவக்காயும் வேஸ்ட் பண்ண முடியாது, புளியோதரையும் இவர் கேட்குறாரேன்னுட்டு நான் கோவக்காய் புளியோதரையாக பண்ணிடலாமா அப்படின்னு யோசனை பண்ணி முடிவு பண்ணி ஒரு டிஷ் பண்ணுறேன். அது எப்படி பண்ணுறேங்கிறத இப்போ பாருங்க நீங்கள் இந்த வீடியோவில். ஒரு பெரிய எலுமிச்சங்காய் சைஸ் அளவு புளி எடுத்துட்டுருக்கேன். 1/4 கிலோ கோவக்காயை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். பழமாக இருந்தாலும் பரவாயில்ல, நறுக்கி வச்சுக்கணும். கோவக்காய்க்கு தேவையான உப்பு போடுறேன். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போடுறேன். இது ஒரு தரம் நல்லா கலரி கொடுத்துடலாம். தண்ணி விட வேண்டாம், அப்படியே கலரி கொடுக்கணும். சின்ன சின்ன பீஸாக இப்படி கட் பண்ணி போட்டுடலாம், பிச்சு போட்டுடலாம். இப்போ கரைக்கிறது ஈஸியாக இருக்கும், அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறேன். ஏன்னா புளிக்காசலுக்கு நல்லா கெட்டியாக கரைக்கணும் இல்லையா? இந்த மாதிரி பண்ணினோமானாக்கா நல்லா வெந்து நல்லா இருக்கும். நான் குக்கர் கூட வைக்க போகிறேன் இதை. இப்போ இந்த மாதிரி பிச்சு போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டாலே நல்லா குழ குழன்னு கரைச்சிக்கலாம். ஒரு பிஞ்சு சால்ட் போட்டுக்கிறேன். நான் இப்போ பண்ணுற மெத்தடு பண்ணினோமானாக்கா புளி வாசனை இல்லாத சீக்கிரமாகவும் கரைக்க முடியும். கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும், இதுவே குழ குழன்னு நல்லா கரைஞ்சின்னு வரும். குக்கரை அடுப்பில் வச்சுருக்கேன். இந்த கோவக்காயை அடியில் வச்சிடலாம். இந்த புளியை இந்த மாதிரி வச்சிடலாம். இப்படி பண்ணும்போது நம்ம புளி கரைச்சிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இன்ஸ்டண்ட்டாகவே டக்குன்னு முடிஞ்சிடும் எல்லா வேலையும். தண்ணிக்குள்ளே மூழ்கி இருக்கிற மாதிரி புளியை வச்சிடணும். இப்போது ஒரு 3 விசிலுக்கு இதை வேக வைக்கணும்.
இது 2 கப்பு சாதம், அரை ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டு உரப்பாக வடித்து வச்சுருக்கேன். இப்போ வடித்த சாதத்தை இந்த அகலமான பாத்திரத்தில் போட்டு ஆற விட போகிறேன். கொஞ்சம் உதிரி உதிரியாகவும் வரும். இந்த பாத்திரத்தை பார்த்து பயந்துடாதீங்க, உதிரி உதிரியாகவும் வரும். நம்ம கலர்றதும் ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இதில் போடுறேன். ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெயை இது மேலே விட்டுக்கிறேன். சூடாக இருக்கும்போது விட்டால் தான் அந்த வாசனை அதோடு சேர்ந்துட்டு நல்லா இருக்கும். இந்த சாதத்துக்குன்னு இல்லை, நமக்கு எலுமிச்சம்பழ சாதம், தேங்காய் சாதம் எது பண்ணினாலும் இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் கலரிண்டோமானாக்கா கலர்றதும் ஈஸியாக இருக்கும், உதிரி உதிரியாகவும் வரும். நல்லா உதுத்து விட்டுடலாம், சூட்டோடு உதுத்து விட்டுடலாம். நம்ம குறுகின பாத்திரத்தில் வச்சு உதுத்து விடுறதுக்கு ட்ரை பண்ணோமானா குழ குழன்னு ஆகி ஒன்றுக்கு ஒன்று ஒட்டிண்டு ஒரு மாதிரி ஆகிடும். இது இப்போ உதிர உதிராக வரும். இந்த மாதிரி இந்த நல்லெண்ணெய் விடுறதும் அதே மாதிரி தான். எல்லா சாதத்துக்கும் இந்த மாதிரி சூட்டோடு ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டோமானாக்கா அந்த வாசனையோடு சேர்ந்துட்டு ஜோராக வரும். ப்ரெஷர் போய் எடுத்து வெளியில் எடுத்து வச்சு புளியை ஆற விடலாம். புளி ஆறினா தான் கரைக்க முடியும் கையை விட்டு, அதனால ஆற விடுறேன். நான் பொடிக்காக சில மசாலா சாமானெல்லாம் வறுக்க போகிறேன். முதல்ல தனியா 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். அதை ட்ரை ரோஸ்ட் பண்ணுறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். செவந்து கொடுத்து அடுப்பை சின்னதாக வச்சுட்டு இதை மிக்சியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அடுத்தது கடலை பருப்பு போட்டுக்கலாம். ஒரு 7-8 வரமிளகாய் இதையும் இது கூட போட்டுக்கிறேன். இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுக்கணும், ஏன்னா சீக்கிரமாக செவந்துடும். அதனால செவந்தாச்சு. இதையும் மிக்சியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன். இது உடச்ச உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். முழு உளுத்தம்பருப்பும் போடலாம், அது ஸ்டாக் இல்லை, அதனால இதை போடுறேன். இதையும் லோவில் வச்சு வறுக்கணும்.
இது கூடயே கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். பருப்பு கோல்டன் ப்ரௌன் வந்துடுத்து. இதையும் இந்த மிக்சியில் ஜாரில் போட்டுடலாம். அரை ஸ்பூன் மிளகு, இதையும் வறுத்து போட்டுடலாம். வாசனை வர்றது வரைக்கும் வறுக்கணும். வாசனை வந்துடுத்து. இதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். வெந்தயம் ஒரு 1/4 ஸ்பூன் போடுறேன். இதையும் வறுத்து போட்டுடலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். நல்லெண்ணெய் நல்லா தாராளமாக விட்டுக்கலாம். ஒரு கரண்டி அளவு விட்டுக்கலாம். நாட்டு சக்கு நல்லெண்ணெய், இதுதான் வாசனையாக நல்லா இருக்கும். 1.5 ஸ்பூன் கடுகு போடுறேன். 1 ஸ்பூன் கடலை பருப்பு போடுறேன். அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு போடுறேன். 2 மிளகாவத்தில் கிள்ளி போடுறேன். கருவேப்பிலையும் ஒரு பிடி போடுறேன். புளி வேக வச்சோம் இல்லையா, இதை திக்காக கரைச்சி வச்சிருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கிறேன். புளிக்காய்ச்சலுக்கு தேவையான உப்பு போடுறேன். மஞ்சத்தூள் ஒரு ஹீப்டு ஸ்பூன் போடுறேன். அப்போதான் கலர் கொடுக்கும். அது மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடணும். வேக வச்ச கோவக்காயை இது கூட சேர்க்க போகிறோம். இது நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் அப்பப்போ கலரி கொடுக்கணும். அது ரெடி ஆகிறதுக்குள்ளேயும் இதை பொடிச்சு வச்சுட்டோம். இந்த எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா. கொதியும் கொஞ்சம் அடங்கிடுது. இந்த நேரத்தில் கொஞ்சம் வெல்லம் போடுறேன்.
இது ஆப்ஷனல் தான். நமக்கு காரத்தோடு சேர்ந்து கொஞ்சம் ஸ்வீட்டோட இதுவும் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணாம்னாக்கா அவாய்ட் பண்ணிவிடுங்க. இப்போ எடுத்து கீழே வச்சுக்கிறேன். ஒரு அரைக்கரண்டி நல்லெண்ணெயை விட்டுக்கிறேன். முந்திரி பருப்பு போடுறேன். இதுவும் ஆப்ஷனல் தான். வறுத்து அதில் கொட்டிடணும். செவந்து கொடுத்து இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். தாளித்து கொட்டும் போதே ஏன் போடலைன்னு கேட்கலாம் நீங்கள். அது வெந்து ரொம்ப பெருசாகிடும். அங்கங்கே கடிச்சாதான் நல்லா இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறேன். இப்போ வேர்க்கடலை போடுறேன். புளியோதரைக்கு வேர்க்கடலை ரொம்ப மஸ்ட்டு, போட்டே ஆகணும். நல்லா இருக்கும் அப்போ தான். செவக்க தொடங்குறது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது எள்ளு, வெள்ளை எள்ளு ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம் போடுறேன். ஒரு ஸ்பூன் பெருங்காயம் போடுறேன். எவ்வளவுக்கு எவ்வளவு நல்லெண்ணெய் விடுறாலோ அவ்வளவுக்கு அவ்வளவு ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப நேரம் இருக்கவும் இருக்கும், ரொம்ப சீக்கிரமாக கெட்டு போகாது. ஒரு 2 நாள் கூட இருக்கும் அந்த மாதிரி பண்ணாக்க. இதை இதோட சேர்த்துடலாம் புளிக்காய்ச்சல். இந்த முந்திரி, கடலை, அந்த எள்ளு, வெள்ளை எள்ளு எல்லாமே முதந்துண்டு எப்படி ஜோராக ரிச்சாக ஒரு லுக்கு கொடுக்கறது பாருங்க, டெக்ஸ்டர் கொடுக்கறது பாருங்க. இந்த சாதத்தோடு கலந்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தோசை, இட்லி, சப்பாத்தி இதுக்கெல்லாம் கூட தொட்டுக்கலாம். Any tiffin item we can. புளிக்காய்ச்சல் சேர்க்கறதுக்கு முன்னாலே இதை கொஞ்சம் இப்படி உதுத்து விட்டுக்கலாம். கை வச்சும் உதுத்து விடலாம். கொஞ்சம் நேரத்துக்கு இருக்கணும்னு ஆசைப்படுறவா அங்கே வந்து இதால் கரண்டியால் இப்படி பண்ணி கொடுத்தாலே போதும்.
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலரலாம். 2 கப்பு சாதத்துக்கு நான் பண்ணின அளவு சரியாக இருந்தது. இப்போ பொடியை தூவ போகிறேன். ஈரப்பதத்தை எல்லாம் அது அப்சர்வ் பண்ணிடணும். நல்லா கலரி வச்சுட்டோம். இது மீதி இருக்கிற ஈரப்பதமும் இந்த சாதமும் இந்த பொடியும் அதை அப்சர்வ் பண்ணிட்ட உடனே அப்படி உதிர உதிரா நல்லா இருக்கும். ஒரு half an hour 1 hour wait பண்ணி சாப்பிட்டோம்னாக்கா ரொம்ப நல்லா இருக்கும்.